வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் பகுதியை சேர்ந்த லட்சுமி தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா நாற்பது வருஷம் பழமையான குதிரை அப்படின்னு சொல்லிட்டு நெல் சேமித்து வைக்கிற ஒரு கலன்லேருந்து நிறைய நெல்களை வந்து எடுத்து அதை மீட்டு உருவாக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த பாரம்பரிய ரகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல்லையப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சு அதை பரவலாக்கமும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நூறு வகையான நெல்லை வந்து சேகரித்து அதையும் வந்து இந்த மாதிரி மண்பாண்டங்களை வந்து சேகரித்து அதை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில மதிப்பு கூட்டு பொருட்களும் செஞ்சு அதை வந்து விற்பனை பண்ணிட்டும் இருக்காங்க இயற்கை முறையில். அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் வந்து லக்ஷ்மி தேவி. இது வந்து அம்பாசமுத்திரம் தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கிற ஒரு அழகான ஊர். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக நாங்கள் குடியிருக்கிறோம். என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா வள்ளியூர். ஆனால் நான் படித்ததெல்லாம் இங்கே பக்கத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திலேயே தான், முக்கூடல் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வடக்கரை நாயகபுரம்னு. படிக்கும் பொழுது வயல் வழியாக போயிருக்கும் பொழுது கொஞ்சம் ஆசையாக இருக்கும், நம்ம வயலில் வந்து வேலை செய்யணும், நெல் விளைவிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். படித்தது எல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜில் படிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து டெலிஃபோன்ஸில் வந்து ஒர்க் பண்ணினேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருஷம் வந்து டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன். அப்போ என்னுடைய உடல்நிலை வந்து சரியில்லாமல் போச்சு. உடல்நிலை சரியில்லாமல் போன உடனே வெயிட் வந்து பயங்கர லாஸு, தைராய்டு ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வேறு அதை சில ப்ராப்ளங்களும் இருந்துச்சு. ஸோ வந்து வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ குறைஞ்சிட்டேன். ஐம்பது கிலோ குறைஞ்சி ரொம்ப கைகால சோர்ந்து போய் ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மி அந்த மாதிரிலாம் ஆகும் பொழுது வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஆர்எஸ் வாங்கிட்டு, ஸோ அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அப்போ வந்து பேப்பர் தான் நிறைய பேப்பரில் நிறைய வந்து படிக்கும் பொழுது நம்ம விஷம் அதிகமாக போடப்படக்கூடிய உணவுகள், ஏன்னா நம்மளுடைய பயிர் எல்லாமே வந்து நிறைய பூச்சிக்கொல்லிகள் களைக்கொல்லிகள் எல்லாம் போடுறதுனால அதில் வந்து உள்ள நஞ்சுகள் தான் காரணம் அப்படிங்கிறதுனால நஞ்சற்ற உணவை தயார் பண்ணணும் அப்படின்னா அது நம்மளே இறங்கி விவசாயம் பண்ணாதான். ஏற்கனவே அந்த விவசாய ஆசையும் இருந்ததுனால சரி அதை பார்க்கலான்னு சொல்லி என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டில் கிடைச்ச பணத்தில் தான் முதல்ல ஒரு வயல் வாங்கினேன். வாங்கி அதை முதல்ல கொஞ்சமாக வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மர கவரப்பாடு தான், அரை ஏக்கருக்கும் கம்மி. அதில் தான் அப்போ வந்து மாடெல்லாம் கிடையாது, வெளியிலேருந்து சாணி உரம் மட்டும் போடுவேன். எப்படி விவசாயம் பண்ணணும்னு கூட தெரியாமல் தான் இருந்தேன். ஆனால் அது பிறகு அது வந்து ஆர்வம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. ஸோ வந்து பண்ணி அதை வந்து ஒரு மூணு வருஷம் பின்னாடி வீட்டு தோட்டத்தில் உள்ள காய்கறிகளும் அதை வயலில் விளைஞ்ச நெல்லுமா வந்து ஒரு மூணு வருஷம் சாப்பிட்டு என்னுடைய உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சது. நான் வந்து நார்மலாக உள்ள லுக்கு வந்துருச்சு. ஸோ அப்போ நம்ம ஒரு நஞ்சில்லாத உணவு வந்து நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்போது உணவு தான் வந்து நமக்கு ஆரோக்கியமானது அப்படிங்கிறதுனால உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து உணவு தான் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த விவசாயம் வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள வயல்களும் அப்போ முதல்ல கேலி பண்ணிலலாம் கூட அவங்க வயல் விற்கும் பொழுது என்கிட்டயே கொடுத்தாங்க. ஸோ பக்கத்தில் வாங்கினேன். அப்புறம் ஒரு ஒன்றரை ஏக்கர் மூணு ஏக்கர் ஆச்சு. இப்போ வந்து ஒரு பத்து ஏக்கர் வரைக்கும் விவசாயம் பண்ணுறேன். ஒரு ஆறு வருஷம் முன்னாடி வரைக்கும் பாரம்பரிய நெல் வகைகளை பற்றியெல்லாம் அதிகம் இல்லை. நம்ம சாதாரணமாக போடுற ஒற்றகங்கள் தான் பயிர் பண்ணிட்டு இருந்தேன், இயற்கை முறையில் ஒற்றகங்கள் தான். அதுக்கப்புறம் பாரம்பரிய நெல்களை நம்ம தேடி நான் விவசாயம் பண்ணினா என்ன அப்படின்னு சொல்லி தோணுச்சு. தஞ்சாவூரில் போய் தான் முதல்ல ஆத்தூர் கிச்சிலி சம்பா அப்படிங்கிறது அது, அதுக்கு பிறகு மாப்பிள்ளை சம்பா, பூங்கார் மூணு வாங்கிட்டு வந்தேன். அந்த ஆத்தூர் கிச்சிலி சம்பா என்னுடைய வயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல இருக்குது. நான் இருக்கிற இடத்துக்கு தென்பக்கம் வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையிலையும் இருக்குது, அதே மாதிரி வடபக்கமும் ஒரு குளத்தை ஒட்டியும் இருக்குது. ஸோ இந்த தென்பக்கம் உள்ளது பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகமாக வந்து போகிற இடம். ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பேர் சர்வசாதாரணமாக வரக்கூடிய அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் உள்ள வயல். அப்படிங்கும்போது அந்த ஆத்தூர் கிச்சிலி சம்பா முதல்ல போடும் பொழுது அது உயரம் வந்து இப்போ ஆறரை அடி வளரக்கூடியது, ஆறு அடி ஆறரை அடி வளரும். அப்போ எல்லாரும் அதிசயமா பார்த்தாங்க. அங்கச்சம்பாவை பார்த்தாலும் அதே மாதிரி தான் கிச்சிலி சம்பா, இப்போ நெல்லையப்பன் ஒன்று இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு மேனி வரும். அந்த அந்த ஆத்தூர் கிச்சிலி சம்பா அந்த வருஷம் எனக்கு ஒரு நல்ல அதிகமான ஒரு மகசூல் கிடைச்சிது. ஒரு பற்றுதலோடையும் அது ஒரு முனைப்போடையும் செயல்பட்டா நம்ம வெற்றி அடையலாங்கிறது வந்து நமக்கு நல்லா தெரியுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு விதமான நெல் ரகங்கள் அது எல்லாமே, இது எல்லாமே வந்து என்னுடைய வயல்ல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் அளவுல போட்டு எப்படி நம்ம பூமிக்கு வருது அப்படிங்கிறத இந்த நூறையுமே நான் விளைவிச்சு தான் இப்போ வந்து எடுத்திருக்கிறேன். ஆஹ் சிலது வந்து நம்ம பூமிக்கு வரலை. அதோட இந்த வருஷம் வந்து எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு பெருவெள்ளம் மழை, ஒரு எதிர்பாராத ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு வந்த மழையினால சில வித்துக்கள் வந்து எனக்கு கிடைச்ச அளவு தான் அப்படியே இருக்கு பழையபடி. ஏன்னா அது வந்து ஆஹ் இந்த மழையினால கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சதுனால நம்ம கிடைச்சதை அப்படியே திரும்ப கிடைக்கிற மாதிரி தான் கையில கிடைச்சிருக்கு. ஸோ அதை திரும்ப ரிவே பண்ணணுங்கிற மாதிரி. ஆஹ் இதுல வந்து நமக்கு அஸ்ஸாம்ல உள்ளது இருக்கு, பீகார்ல உள்ளது இருக்கு, மணிப்பூர்ல உள்ளது இருக்கு, அது எல்லாமே இருக்கு. சில இது வந்து நமக்கு நல்லாவே வருது. உம் இப்போ ஜோஹாங்கிற சொல்றாங்க, அது அஸ்ஸாம் வெரைட்டி. அந்த துளசி ஜோஹாலாம் வந்து நம்ம பூமிக்கு கூட நல்லா வருது. அதே மாதிரி காலா பாத்து, காலா நமக்கு, அது எல்லாமே நம்ம பூமிக்கு வந்து நல்லா வருது. ஆனா சில இது வரலைங்கிறதும் எனக்கு கருடன் சம்பா வந்து நம்ம பூமிக்கு செட் ஆகலை அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியுது. இது வந்து ஒரு சொல்ல போனா ஒரு ஒரு ப்ராக்டிக்கலா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு யூனிவர்சிட்டியில நம்ம வந்து போய் பண்ற மாதிரி வந்து என்னுடைய பூமியில நான் வந்து ஒரு பரிசோதனை பண்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட எந்த இதெல்லாம் வரும் நம்ம பூமிக்கு அப்படிங்கிற மாதிரி. இதுல இன்னொரு சந்தோஷமும் இருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்களை படிக்கும் பொழுது எந்தெந்த நெல்ல வந்து என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படிங்கிறது, சிலது பற்றிய வந்து குறிப்புகள் வந்து நம்ம அகத்தியர் குணப்பாடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி நூல்கள்லாம் வந்து ஒவ்வொரு விதமான நெல்களை பத்தி மருத்துவ குறிப்புகள் வந்து இந்த சித்தர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மணிச்சம்பாவை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, ஜீரக சம்பாவை பத்தி இருக்கு, அது மாதிரி மிளகு சம்பாவை பத்தி இருக்கு. இந்த மிளகு சம்பாலாம் வந்து உடலுக்கு அத்தனை ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அரிசி அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மிளகு சம்பாலாம் நமக்கு நல்லாவே வருது, ரொம்ப நல்லா வருது மிளகு சம்பாலாம். சாப்பிட்றதுக்கும் வந்து ஒரு மிக ருசியான அரிசி. அது மாதிரி சிவன் சம்பா வந்து மிக சன்ன ரகம், இருக்கிறதுலயே மிக சன்ன ரகம். இதை மாதிரி வந்து ஆத்தூர் கிச்சில் சம்பாலேயே வந்து ஆத்தூர் கிச்சில் சம்பா இருக்கு, ஆற்காடு கிச்சில் சம்பா இருக்கு. அதே மாதிரி கருப்பு கவுனி, சிகப்பு கவுனி, அதுக்கப்புறம் வந்து கொட்டார சம்பா எங்க ஏரியாவுக்கே உள்ளது வந்து கொட்டார சம்பா. ஆஹ் அதுக்கு பிறகு காலாபாத்து காலா நமக்கு. ஆஹ் அதுக்கு பிறகு வந்து கிச்சிலிலேயே நெய் கிச்சிலி இருக்கு. அப்புறம் கருடன் சம்பா வந்து தான் எனக்கு கொஞ்சம் எங்களுடைய பூமிக்கு வந்து செட் ஆகாதுன்னு சொன்னேன் இல்லையா அதுல. ஆஹ் அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த மிளகு சம்பா சொல்றேன் இல்லையா அது. இதை மாதிரி வந்து நூறு வெரைட்டி இது எல்லாமே வந்து நான் வந்து மண்பானையில வச்சிருக்கிறேன். இந்த மண்பானைகளை வந்து இங்க பக்கத்துல கூனியூருங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த கூனியூருங்கிற ஊர்ல வந்து மண்பாண்ட தொழிலாளர்கள் செய்யறது. ஆஹ் ஸோ அவங்க கிட்ட போய் சொன்ன உடனே இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணிக்கு உள்ள பானை, உம் தண்ணிக்கு உள்ள பானை, அதுல அந்த ஓட்டை இல்லாம எனக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுல இல்லைன்னா குழாய் வச்சு ஆஹ் அந்த தண்ணி குடிக்கிறது. ஏன்னா மினிமம் ஒரு ஃபைவ் கேஜியை ஸ்டோர் பண்ற மாதிரி தான் எனக்கு வேணும், மற்றதெல்லாம் சாக்கில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல வந்து நான் சாணமும் கோமியமும், நம்ம வீட்லயே மாட்டு நாட்டு மாடு இருக்கு, இந்த நாட்டு மாடு சாணமும் கோமியமும் எடுத்து அதை கலந்து இந்த அவுட்டர் பூசி காய வச்சு வச்சிருக்கிறேன். உள்ளுக்குள்ள வந்து நெல் பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே வந்து நெல் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த ஸ்டோர் பண்ணும்பொழுது நமக்கு அதிகம் வந்து பூச்சி தாக்குதல் வராது. இதுவுமே இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து அடுத்த இதுல எடுக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் அந்த நம்ம செம்மண், அது இந்த பருப்புல வந்து மண் கட்டிய துவரை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நம்ம இந்த மண் கட்டி வச்சோம்னாக்க அது இன்னும் ஒரு கூட நாட்கள் வந்து ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் வரைக்கும் அதோட முளைப்புத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இனிமே அதை மாதிரி ஒன்றும் பண்ணணுங்கிறதுலையும் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன். விதைக்கு கொடுக்குற மாதிரி ஒரு முப்பது வகையான நெல்கள் வச்சிருக்கிறேன். இதெல்லாம் அரிசியாக்கி நம்ம மதிப்பு கூட்டி சேல் பண்றதுக்கு ஒரு முப்பது மூடை அவிக்க கொடுத்துருக்குறேன். அது போக மீதி உள்ளது இங்கே வச்சிருக்கிறேன். நம்மகிட்டயே பார்த்தீங்கன்னா மிஷினும் இருக்கு. இது வந்து நம்மகிட்ட இது வந்து கோயம்புத்தூர்ல வாங்கின இந்த மிஷின். இது வந்து சீவர், இது தூசியை நீக்கி கொடுக்கக்கூடிய இது சீவரும் இருக்கு. இது ஹல்லர், இது வந்து இது வந்து ஹல்லர். இது வந்து நம்ம கருப்பு கோணி, சிவப்பு கோணி, கொட்டார சம்பா, அதுக்கு பிறகு வந்து இந்த குருவக்கலையான், இந்த மாதிரி சிகப்பு ரக அரிசிகள், நவரா, கருங்குருவை, அப்புறம் கருத்தக்கார், அப்புறம் பூங்கார், இந்த மாதிரி சிகப்பு ரக அரிசிகளை வந்து அப்படி முழுசா உரிச்சு கொடுக்கறதுக்காக வேண்டி உள்ள மிஷின். இது ஒரு கிலோ வரைக்கும் கூட நம்ம வந்து போட்டுக்கலாம், ஒரு கிலோ கூட போட்டு எடுத்துக்கலாம். முழுசா நல்லா உரிச்சு கொடுத்துரும். நல்லா அரிசியை வந்து நல்லா நீளமா முழுசா அழகா வந்து நமக்கு வந்து வந்துடும். வெளியில கொண்டு போய் போடும் பொழுது நம்ம நிறைய ரெண்டு ரெண்டு மூடை மூணு மூடை கொடுத்தாதான் அந்த பெரிய மில்லில் கொடுக்குறாங்க, எடுத்து கொடுக்குறாங்க. இது நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோ வேணாலும் அப்பப்போ குத்தி கொடுத்துக்கலாங்கிறதுனால இதுவும் வந்து நான் வாங்கி வச்சிருக்கிறேன். இதுவும் பயன்பாட்டில் இருக்கு. இது வந்து எங்கள் வள்ளியூர்ல வந்து எங்களுடைய ஒரு பழைய வீடு, அது ஒரு இடிஞ்சு விடுற நிலைமையில இருந்தது. அது சரி செய்யறதுக்காக வேண்டி, ரிப்பேர் பண்றதுக்காக வேண்டி போனோம். அப்போ ஒரு குதிரில் வந்து இந்த நெல் கிடச்சிச்சு. இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், இத்தனை நாற்பத்தஞ்சு வருஷம் அது கிட்டத்தட்ட பழசு அப்படின்னா கூட அதுல ஒரு அந்து பூச்சியோ ஒரு பூச்சி அரிச்சதோ இல்லை ஒரு வண்டு வந்ததோ எதுவுமே இல்லாம ரொம்ப தெளிவா இருக்கு அந்த நெல். ஸோ இது போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி சொன்னான்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்தோம். குதிரை அந்த வீட்டில தான் இருக்கு, அதை தூக்கிட்டு வர முடியாது, கொஞ்சம் நல்லா பெருசு, ஆள் உயர குதிரை. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்தோம். கிட்டத்தட்ட அந்த ஒரு பதினஞ்சு கிலோ அளவுக்கு அதுல இருந்து எடுத்துட்டு வந்தோம். ஆஹ் அதுல இருந்து எடுத்துட்டு வந்ததுல ஒரு ஒரு நாலு கிலோ அளவுக்கு ஆஹ் போட்டேன். போட்டதுல வந்து ஒரு ஏழே ஏழு நாத்து தான் முளைச்சு வந்தது. ஏன்னா நாற்பத்தஞ்சு வருஷம் பழசுங்கும் பொழுது பெரியவங்களாம் சொன்னாங்க கண்டிப்பா அது முளைக்கவே முளைக்காதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த நெல் ஆராய்ச்சி நிலையம் அம்பாசமுத்திரத்துல ப்ரொஃபஸர்ட்ட கேட்ட போதும் அதெல்லாம் முளைச்சு வராதுமான்னு சொன்னாரு. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு போட்டப்போ அதுல ஒரு ஏழு நாத்து மட்டும் முளைச்சு வந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த ஏழு நாத்தை வந்து தனியா ரொம்ப பக்குவமா பாதுகாத்து அதுல இருந்து எனக்கு ஒரு பிடிச்சு நெல் கிடைச்சது. அந்த ஒரு பிடிச்ச நெல்லை அடுத்த இதுல வந்து ஒரு பாதியை தான் போட்டேன். ஏன்னா கொஞ்சம் திரும்ப வச்சுக்குவோம், திரும்ப உண்டாக்குறது கஷ்டம், எப்படியும் இந்த மாதிரி மழையெல்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா கஷ்டமாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதியை போட்டேன். அரை பிடிச்சி போட்டு அதுல இருந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு நெல் கிடைச்சது அதுல. அதுக்கு பிறகு அதுல திரும்ப போட்டதுல வந்து ஒரு எட்டு கிலோ அளவுக்கு கிடைச்சது அடுத்த பட்டத்துல. அதுக்கு பிறகு போட்டு ஒரு ரெண்டரை மூடை எடுத்தேன். ஆஹ் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் இந்த மழையில வந்து தாக்கு பிடிச்சும் அது கிட்டத்தட்ட எனக்கு வந்து பதினெட்டு மூடை வந்து ஒரு பத்து மர கவரப்பாடுல வந்து கிடைச்சது. இந்த நெல்லை வந்து இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது பேருக்கு நான் அந்த பரவலாக்கம் பண்றதுக்காக வேண்டி கொடுத்துருக்குறேன். ஆஹ் அது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில கொடுத்துருக்குறேன், அப்புறம் திருவெண்ணெய்நல்லூர்ல கொடுத்துருக்குறேன், ஆலங்குளம், தென்காசி, அப்புறம் வள்ளியூர், எங்க அம்பாசமுத்திரத்திலேயே வந்து ஒரு நாலு பேருக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ எல்லாருமே வந்து அது நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா பகுதிக்குமே நல்லா வந்திருக்கு, நல்லா வருதுன்னு சொல்றாங்க. இது நூத்தி அஞ்சு நாள்ல விளையக்கூடிய ஒரு வெள்ளை சென்னரக அரிசி. நூத்தி அஞ்சு நாள் தான் மொத்தமே. நம்ம விதை நாத்து விட்ட நிக்கிலேருந்து நூத்தி அஞ்சு நாள்ல அறுவடையே பண்ணிடலாங்கிற அளவுக்கு உள்ள அரிசி இது வந்து.
இதுதான் கொட்டார சம்பா. கொட்டார சம்பாங்கிறது இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கே உரியது. இது நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது நாளைக்குள்ள விளையக்கூடிய ஒரு சிகப்பு அரிசி, சென் சிகப்பரிசி. இது வந்து சுகருக்கும் ரொம்ப நல்லது. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா, இட்லி பண்ணோம்னா அவ்வளவு சாஃப்டா இருக்கும். தோசை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெய் தோசை மாதிரி ஒரு கிறிஸ்பியா வரும். அந்த அளவுக்கு இந்த அரிசியோட தன்மை வந்து ரெண்டுத்துக்கும் வந்து ஒத்து வர மாதிரி சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும், கஞ்சிக்கும் நல்லா இருக்கும். நல்லா ருசியான ருசிமிக்க ஒரு அரிசி இந்த கொட்டார சம்பாங்கிற அரிசி. இது வந்து ஏன் கொட்டார சம்பா அப்படின்னாக்கா, முன்னாடி திருவிதாங்கூர் சமஸ்தானம் சமஸ்தானங்களா இருந்த பொழுது திருவிதாங்கூர் சமஸ்தானம் உள்ள அரசர்கள் உண்ட உணவு இந்த கொட்டார சம்பா. கொட்டாரம்னா அரண்மனைன்னு பேரு. இந்த அரண்மனையில உள்ளவங்க சாப்பிட்டதுனால இதுக்கு வந்து பேர் வந்து கொட்டார சம்பா. ஆஹ் இது வந்து இப்ப திருநெல்வேலி மாவட்டத்துக்கே உள்ளதுங்கிறதுனால இங்க வந்து நல்ல எங்களுக்கு மேனி கிடைக்கக்கூடிய அரிசி, நல்ல நல்ல மகசூல் கிடைக்கும் இது வந்து எங்களுக்கு. இது வந்து இந்த நெல்லையப்பர் அரிசி. இது செமி பாலிஷ்டா வச்சிருக்கிறேன். இது அன்பாலிஷ்டுனாக்கா ப்ரௌன் கலர்ல இருக்கு. சரி, அன்பாலிஷ்டு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு கொடுத்துட்டேன், காலி ஆயிடுச்சு. அதனால அது அன்பாலிஷ்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் ப்ரௌன் கலர்ல இருக்கு. ம் நல்லா இருக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஈஸியா வந்து வேகவும் செஞ்சிரும். ஆனா இதுல என்ன மெடிசினல் பெனிஃபிட்ஸ்னு தெரியல. அதை பத்தி வந்து கண்டுபிடிக்கணும். அது ஏதாவது ஒரு லேப்ல கொடுத்து மெடிசினல் பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத வேணா நம்ம செக் பண்ணணும். இது வந்து கொட்டார் சம்பா செமி பாலிஷ்டு. அன்பாலிஷ்னா அந்த இடையில ரெட்டாக நல்லா தெரியுதுல்ல, அந்த மாதிரி இருக்கும். நல்லா சூப்பர் ரெட் கலர்ல இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக வரும். நல்ல ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மணத்தோட நல்லாயிருக்கும். அது பழைய கஞ்சிக்கும் நல்லாயிருக்கும். அந்த முத நாளே வச்சு நம்ம தண்ணி ஊற்றி வச்சு பழைய கஞ்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த கொட்டார் சம்பா வந்து. அதே மாதிரி இட்லி தோசைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இட்லி தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ப புட்டு, அதுக்கு பிறகு இந்த பண்டங்கள் செய்கிறது, முறுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த அரிசி வந்து நல்லாயிருக்கும். என்னுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. Nine double four three zero eight one zero double six. இன்னொன்று வந்து nine four eight seven eight five double zero double six. ரெண்டு நம்பர் என்னுடைய தொலைபேசி எண்கள் இருக்குது.